வணக்கம் தலைமையிலே. என்னுடைய நெஞ்சை விட்டு நிக அகலாத நிகழ்வு இது. என்னை போன்ற வயது உள்ளவர்களுக்கு இந்த சம்பவம் அணு அணுவாக தெரியும். அந்த சித்திரவதையை இவர்கள் அனுபவித்திருப்பார்கள், என்னை போன்றவர்கள். ஆனால் இன்றைய இளம் தலைமுறைக்கு, குறிப்பாக தமிழக இளம் தலை தலைமுறைக்கு அந்தளவு தெரிய வாய்ப்பில்லை. நிச்சயமாக இவை இந்த நிகழ்வுகளை நினைவூட்டுவது நிச்சயமான கடமை. அதே போல இன்னொருவங்களை இதில் மறக்கக்கூடாது. பாரதிய ஜனதா பாரதிய ஜனதா தமிழகத்துக்கு ஆற்றிய தொண்டு. இந்த நிகழ்வுல பாரதிய ஜனதா சம்பந்தப்படலை அப்படின்னா தமிழகம் இன்றுள்ள தமிழகம் போல் இருந்திருக்காது. மிகப்பெரிய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாயிருக்கும், அடாவடிக்கு உள்ளாயிருக்கும் இந்த தமிழகமே. பாரதிய ஜனதான்னு சொன்னே இதோட மொத்த புகழும் மத்திய பாரதிய ஜனதாக்கு தான் போகும். இதே பிரதமர் மோடிஜிக்கும் அமித்ஷாக்கும் முக்கியமான பங்கு இருக்கு இந்த ஆப்ரேஷன்ல. இந்த ஆப்ரேஷன் பேர் ஆப்ரேஷன் சசிகலா அப்படின்னு சொல்லலாம். ஆப்ரேஷன் சசிகலா நடராஜன் அப்படின்னு சொல்லலாம். அநேக அடிவருடிகளால் வந்து இவருக்கு வேற பெயர்லாம் இருக்கு. சின்னம்மா, புரட்சித்தாய் அப்படிலாம் இருக்கு. ஆப்ரேஷன் புரட்சித்தாய் அப்படின்னு பேசலாம். இதை ஒரு சாதாரண குடும்பம், இந்த புரட்சி தாயோட குடும்பம் மிக சாதாரண ஒரு நடுத்தர குடும்பம். இந்த குடும்பத்தோட வியாபாரம் வந்து சிடி விற்பனை. அன்னைக்கு இன்னைக்கெல்லாம் சிடி இல்லை, அன்னைக்கு சிடி இருந்தது. சிடி விற்பனை தான் இவங்களுடைய தொழில். முன்னாள் முதல்வர் ஜெயலலிதாவிற்கு இவங்களுடைய அவர்கள் ஜெயலலிதா அவர்களுடைய அறிமுகம் இவர்களுக்கு கிடைச்சது. கொஞ்சம் முன்னேறினாங்க. ஆட்சிக்கு வருவதற்கு முன் காலகட்டத்தில் அதிமுகவுடைய நிகழ்வுகளை சிடியாக்கி அந்த சிடியை வெளியிடுவது இவங்களோட வழக்கம். சராசரி குடும்பம் அப்படிதான் இருந்தாங்க. அப்போ எம்ஜிஆர் அவர்கள் மரணம் அடைஞ்சார். திரும்ப ஏகப்பட்ட பிரச்சனையாச்சு. அதுக்கப்புறம் முன்னாள் முதல்வர் அவர்கள் ஆட்சிக்கு வந்தார். அந்த ஆட்சிக்கு வந்து சில வருஷத்திலேயே இந்த சாதாரணமாக இருந்த இந்த புரட்சி தாயோட குடும்பம் பல ஆயிரம் ஆயிரம் கோடிகளுக்கு அதிபதியாக மாறி போனாங்க. உலகத்துல எங்கேயுமே இப்படி ஒரு நிகழ்வை பார்த்ததில்லை. சர்வாதிகார நாடுகள் கூட, மன்னராட்சி நாடுகளில் கூட இப்படி ஒரு குடும்பம் குறுகிய காலகட்டத்தில் அவ்வளோ பெரிய சொத்துக்கு அதிபதி ஆனதில்லை. ஆட்சி செய்வது முதல்வர் ஜெயலலிதாவா அல்லது இந்த புரட்சி தாயோட குடும்பமான்னு தெரியாத அளவுக்கு அந்த அளவுக்கு ஆக்கிரமிப்புகள், அராஜகங்கள் தமிழகம் பூரா இருந்தது. உண்மையாகவே என் வயசை ஒத்து இருக்க ஒத்து இருக்கவங்களுக்கு கேட்டால் தெரியும், அத்தனை பிரச்சனை பண்ணாங்க தமிழ்நாட்டில். தினம் தினம் இவங்களுடைய அராஜகங்கள் பார்த்து பார்த்து சகிச்சுக்கிட்டு இருந்தது அன்றைய மக்கள், தமிழக மக்களுடைய வாடிக்கையாகவே போச்சு.
பொதுவாக நமக்கு ஒரு சந்தேகம் வரும், ஏன் இந்த மாதிரி இதெல்லாம் சகிச்சுக்கிறோம்? இவ்வளோ பெரிய ஆக்கிரமிப்பு சில வருஷங்கள்லையே, ஒன்று இல்லை ரெண்டு மூணு வருஷத்துலேயே பல ஆயிரம் கோடிக்கு அதிபதியாவது, இதெல்லாம் ஏன் நம்ம பார்த்து சகிச்சுக்கிறோம் அப்படின்னா, சட்டம் ஒழுங்கின் மேல் நமக்கு இருக்கும் பயம். பொதுவாக சட்டம் ஒழுங்கு அப்படின்னு நமக்கு காவல்துறை ஞாபகம் வரும். நம்ம நினைப்போம் வந்து இது திருட்டுக்கள் கொலைகளை தடுப்பது தடுப்பது என்று. அது உண்மைதான். ஒரு பக்கம் வந்து அவங்களுடைய பங்கு வந்து சராசரி மக்களுக்கு இடையே இருக்கும் பிரச்சனை. முக்கியமான பங்கு ஜனநாயக நாடுகளில் சட்டம் ஒழுங்கு என்பது ஆட்சி செய்பவர்களுக்கு எதிராக எந்தவித குரலும் எழும்பாமல் பார்த்துக்கொள்வது. ஆட்சி செய்பவர்களுக்கு எதிராக சின்னதாக அந்த குரல் வரும்போதே அதை அடக்கிடுவாங்க, ஒன்றுமே பண்ண முடியாது. சட்டம் ஒழுங்கின் மேல் இருக்க பயம்தான் இந்த போன்ற அராஜகங்கள் நடக்கும்போது இது சராசரி மக்கள் பார்த்து மனம் வெதும்பி ஒன்றுமே பண்ண முடியாமல் இருக்கிறது. மிகப்பெரிய ஆக்கிரமிப்புக்கு உள்ளாச்சு இந்த தமிழகம். சசிகலா மட்டும் இல்லை, அந்த அப்போ அப்படி யோசித்து பார்த்தோம்னா சசிகலா, அந்த புரட்சி தாய், புரட்சி தாயோடைய கணவர் நடராஜன், தினகரன், திவாகரன், வனிதாமணி, இளவரசி, விவேகானந்தன், ராவணன், விவேக் ஜெயராமன், பாஸ்கரன், சுதாகரன், அனுராதா, இப்படி சொல்லிக்கிட்டே போகலாம் இந்த பேர்கள். இந்த பேர்லாம் எனக்கு எப்படி ஞாபகம் வருதுன்னா, வழக்குகள், அடாவடிகள், அராஜகங்கள், சிறைக்கு செல்வது, அங்கே போய் ஊதுபத்தி உருட்டுவது, இப்படியே இந்த பேர் வந்துக்கிட்டே இருக்கும். அப்படி வந்ததுனால தான் இந்த பேர்லாம் ஞாபகம் இருக்கு. ஒரு ஆக்டோபஸ் சுருட்டியது போல தம் இந்த தமிழகத்தை சுருட்டி வச்சிருந்தாங்க. அநேக காரியங்கள் வந்து அந்த காலத்தில் தமிழகம் மறந்துருக்கு. இந்த இவங்க செய்த செயல் அன்னைக்கு மறந்துடக்கூடாது. இன்றைய தலைமுறை நிச்சயமாக தெரிஞ்சுக்கணும். முக்கியமானது, கும்பகோணம் மகாமகத்தில் பல வருஷத்துக்கு ஒரு ஒரு விழா விசேஷம் நடக்கும். இந்த புரட்சி தாயும் முன்னாள் முதல்வர்களும் நாங்கள் அதை குளத்தில், மகாமக குளத்தில் குளிக்கிறோன்னு வந்து ஏகப்பட்ட பிரச்சனையாகி அநேகர் செத்து போனாங்க. அவ்வளோ பெரிய டாம்பிகமான ஒரு நிகழ்வு நடத்தினாங்க. அதுக்கடுத்து இவங்களுக்கு ஒரு வளர்ப்பு மகன், முன்னாள் முதல்வர் அவர்கள் திடீர்னு ஒரு வளர்ப்பு மகன் சுதாகரன் அவன் பேர், திடீர்னு வந்தான். அவனுடைய வளர்ப்பு மகன் திருமணம் நடத்துறேன்னு சொல்லி நகை மாளிகை போல இருவரும் வந்து அந்த திருமணம் விழா நடத்தினாங்க. உலகம் முழுவதும் பத்திரிகைகள் எழுதியது. ஒரு சராசரியாக இருந்த நபர் இப்படி ஒரு பயங்கரமான திருமணம், யாருமே இப்படி ஒரு திருமணத்தை நடத்தியிருக்க முடியாது. அவ்வளோ பெரிய திருமணம். அந்த சுதாகரனுக்கு பொண்ணை கொடுத்தது வந்து சிவாஜி குடும்பம்னு நினைக்கிறேன். இவங்களுக்கெல்லாம் எந்தவித இதுவும் கிடையாது. பணம் பணத்தோட போய் சேர்ந்துச்சு. அவர் தான் அவங்க குடும்பத்துல தான் பொண்ணு பொண்ணு கொடுத்தாங்க.
உலகம் முகம் சுளிக்கின்ற அளவுக்கு ஒரு திருமணம் அராஜகமாக நடத்தி காமிச்சாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த ராவணன் சொன்னேன் பார்த்தீங்களா, அவன் இந்த கோவை பகுதியில் இருந்தான். இவங்க வந்து அந்த புரட்சி தாயோட குடும்பம் தமிழகத்தில் அங்கங்கே ஆக்கிரமிப்பு பண்ணாங்க. இதோட ராவணனுடைய பங்கு கோயம்புத்தூர். அவனை பார்த்துக்கிட்டு திரும்பி நடக்கக்கூடாது, அவனுடைய சட்டம் அந்த காலத்தில். அவனை பார்த்துட்டு அப்படியே பார்த்த மாதிரியே பின்னாடி போகணும், திரும்பக்கூடாது, பின்பகுதியை அவனை காட்டக்கூடாது. பொதுவாக வந்து நீதிமன்றங்கள் நடக்கும், நீதியரசர் முன்னால் காவல்துறையினர் அந்த போக்க கடைபிடிப்பாங்க. அவங்க பின்னால் திரும்ப மாட்டாங்க, நீதியரசர் பார்த்து அப்படியே பின்னாடி போவாங்க, முக முகம்தான் தெரியும், அப்படி போவாங்க. அதை போன்ற ஒரு காரியத்தை ராவணன் செஞ்சுட்டு இருப்பான். எப்படி சொல்லுவாங்கன்னா, அந்த ராவணன் ஊஞ்சல் போல ஒன்று உட்கார்ந்துருப்பான், ஏதாவது தேவைக்காக போய் சந்திப்பாங்க, சந்திச்சுட்டு பின்னால் திரும்பாமல் அப்படியே போகணும். அந்த அளவுக்கு அராஜகம் பண்ணிட்டு இருந்தாங்க. இதை விட அந்த புரட்சி தாயோடைய கணவன் நடராஜன் பாங்க, ஒரு பெண், அது ஒரு கல்லூரி பெண், அந்த பெண்ணோட அது பழக்கம் இருந்ததுனால அந்த புள்ள பேர் எனக்கு நல்ல ஞாபகம் இருக்கு, செரினா. அந்த செரினா வீட்டில் கஞ்சா இருக்குன்னு சொல்லி அந்த கல்லூரி மாணவியை கைது பண்ணி அன்னைக்கு அந்த கல்லூரி மாணவிக்கு ஆதரவாக அந்த மாணவியோட தாயார் மட்டும்தான் போராடினாங்க. தமிழகமே பயந்துக்கிட்டாங்க. அராஜகம் தெரியும், கஞ்சா இருப்பதெல்லாம் பொய் என்று தெரியும், வழக்கே பொய்ன்னு தெரியும். ஆனால் தட்டி கேட்பதற்கு ஒருவருக்குமே நாதி இல்லாமல் இருந்தோம், அப்படி பார்த்துக்கிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு கலெக்டர் சந்திரலேகான்னு நினைக்கிறேன், அந்த காலகட்டத்தில் அவங்களுடைய முகத்தில் ஆசிட் அடிச்சாங்க. இன்னைக்கும் அந்த அம்மா முகத்தில் இந்த பிரச்சனையோடைய தான் இருப்பாங்க. இப்படி சொல்லிட்டு போனால் இவங்களுடைய அராஜகம் சொல்லிட்டே போகலாம். தினம் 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 பிரச்சனை பண்ணிட்டு இருந்தாங்க. பல கோடி சுருட்டல், அதிகார ஆணவம் அப்படி இருந்துட்டு இருந்தாங்க. சரி, இது எப்படி கடவுள் வந்து இவங்களை பழி வாங்கினார், அல்ல பாரதிய ஜனதா எந்த அளவுக்கு உதவுச்சு அப்படின்னா, இவங்க நாலு பேர்த்து மேலே ஒரு சொத்து குவிப்பு வழக்கு திமுக சுப்பிரமணிய சாமி போட்டார். அது திமுக நடத்தினாங்க. தமிழகத்தை நடத்தினா அது நல்லா நடக்காது அப்படின்னு சொல்லி அது கர்நாடகா மாற்றினாங்க. நான்கு பேர் வந்து முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா, சசிகலா, இளவரசி, சுதாகரன், இந்த நாலு பேர்த்து மேலே வழக்கு பதிவாக நடந்துட்டு இருந்தது. உண்மையாக சொல்லப்போனால் முத இந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவங்களுக்கு மட்டுமே இந்த பழக்கம் நட்பு மட்டும் கிடைக்கலன்னா வேறு வகை ஆட்சி பண்ணியிருப்பாங்க. வேற லெவலில் உலகம் புகழக்கூடிய ஆட்சி அவங்க கொடுத்துருப்பாங்க. அப்படியுமே முதல் அஞ்சு வருஷம் அந்த முடிச்சு திரும்ப தோத்து திரும்ப வந்தப்ப கூட ஒரு நல்ல ஆட்சியை கொடுத்தாங்க. ஆனால் இந்த புரட்சி தாயோட சாவகாசம் மட்டும் கிடைக்கலன்னா வேற மாதிரி இருந்திருக்கும் அவங்களுடைய ஆட்சி உண்மையாகவே. சரி, சொத்து குவிப்பு வழக்கு கர்நாடகாவில் நடந்துச்சு. அந்த ஒரு வழக்கை வந்து இருக்க பற்றி கொண்ட திமுக அந்த வழக்கை நடத்தி முடிச்சாங்க. சிறப்பு நீதிமன்றத்தில் நடிச்சு நடந்தது. மறக்க முடியாத ஒரு நீதியரசர் ஜான் மைக்கேல் டி குன்காம்பாங்க, சாதாரண சிறிய நீதிபதி, அவ்வளோதான். அவர் தான் அந்த வழக்குக்கு தீர்ப்பு வழங்கினார். தீர்ப்பு வழங்கின கடைசி நாள்லாம் மறக்க முடியாத நாள். அவங்க எல்லாமே உள்ளே வராங்க டாம்பிகமாக. இவங்களுக்கு வந்து வக்கீல் படையே அங்கே நின்று அங்கே இருந்தது இந்த கோர்ட்டில். உள்ளே வரும்போது எல்லாருமே எந்திரிச்சிருந்தாங்க. அப்போ ஜான் மைக்கேல் குன்கா சொன்னார், அவங்க குற்றவாளின்னு சொல்லப்பட்டவங்க, அவங்களுக்காக அவங்கள பார்த்து வக்கீல்கள் எழுந்து நிற்பது தப்பு, உட்காரு அப்படின்னு உத்தரவு போட்டவர். அப்புறம் நிறுத்தி வச்சு பேசினார். தீர்ப்பு மதியத்துக்கு மேலே தான் கிடச்சிது. மதியத்துக்கு முன்னால் வந்து குற்றவாளின்னு சொல்லிட்டார். தண்டனை மட்டும் அவர் அறிவிக்கலை. மதியானம் சாப்பிட்றதுக்கு வந்து நாங்கள் எங்கள் காருக்கு போய் சாப்பிடுவோம்னு சொன்னாங்க அந்த இவங்க நாலு பேர் தரப்பில். நீங்கள் குற்றவாளி, நான் குற்றவாளின்னு அறிவிச்சிட்டேன் அப்படின்னு சொல்லி அந்த குற்றவாளி கூண்டு பக்கத்துலேயே உட்காந்து சாப்பிட வச்சார். அந்த அளவுக்கு இறுக்கமாக நடத்தின நீதிபதி மிகப்பெரிய தண்டனை வழங்கினார். நாலு வருஷம் தண்டனை வழங்கினார். அவங்களுடைய பதவி பறிபோச்சு. இந்த நாலு பேரும் சிறையில் அடைக்கப்பட்டாங்க. அதுக்கப்புறம் அதே கர்நாடகாவில் ஹைகோர்ட், எப்பவுமே ஒன்று பார்த்துக்குங்க, ஒரு நீதியரசர் ஒரு நீதியை பிறப்பிச்சிட்டார், ஸோ கொடுத்துட்டார் அப்படின்னா அவராலேயே அது திருப்பி வாங்க முடியாது. கொடுத்த நீதி நீதி தான். அவரை ஒத்த நீதிபதிகளும் அந்த தீர்ப்பை மாற்ற முடியாது. யார் மாற்ற முடியும்னா அவருக்கு மேலான நீதிபதிகள் தான் அந்த தீர்ப்பை மாற்ற முடியும். அப்படி வந்து இந்த தீர்ப்பு கர்நாடகா உயர் நீதிமன்றத்துக்கு போச்சு. அங்கே ஒரு மறக்க முடியாத நீதியரசர் குமாரசாமி அவருடைய பெயர். இல்லை, இவர்கள் அனைவரும் நிரபராதிகள் அப்படின்னு சொல்லி விடுதலை வந்து விடுதலை வாங்கி தமிழகத்துக்கு திரும்ப வந்தாங்க, ஆட்சியை தொடர்ந்தாங்க. அப்போ இந்த வழக்கு மீண்டும் சுப்ரீம் கோர்ட்டு டெல்லிக்கு போய் நடந்துகிட்டு இருந்தது. இந்த காலகட்டத்தில் தான் அந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்கள் பரிதாபமான முறையில் மரணம் அடைஞ்சார். நல்லா இருந்தார், நல்லா பார்த்துக்கிட்டு இருக்கோம். சட்டசபையில் பெண் சிங்கம் போல் கர்ஜிப்பார். உண்மையாகவே அந்த காலகட்டத்தை நான் மறக்கவே முடியாது. திடீர்னு மருத்துவமனையில் சேர்த்துனாங்க, யாருக்குமே காட்டல, அப்படி அப்படியே சொல்லி வந்து அவர் பரிதாபமான முறையில் மரணம் அடைஞ்சார். அப்போது மரணம் அடைஞ்சிட்டாங்க. அதிமுக ஆட்சியில் இருக்கு. அந்த ஆட்சிக்கு தேவையான எம்எல்ஏக்கள் தொடர்ச்சி அதிமுக தான் இருக்காங்க. ஜெயலலிதா அவர்கள் ஜெயிச்சு வச்சு ஜெயித்து கொடுத்து மரணம் அடைஞ்சார் சொல்லணும். ஓகே, டிசம்பர் மாதம் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி பதினாறில் அவர்கள் ஜெயலலிதா அவர்கள் மரணம் அடைஞ்சார். தற்காலிக முதல்வராக ஓ பன்னீர்செல்வம் ஆட்சிக்கு வந்து தமிழகத்தில் தற்காலிக முதல்வராக அமர்ந்தார். புதிய முதல்வர் தேர்ந்தெடுக்கணும். அந்த சமயத்திலேயே இந்த புரட்சி தாய் அவர்கள் தன்னை ஒரு முதல்வர்னாவே நினச்சிட்டாங்க. அவரோட மனசுல போய் அடுத்த தமிழக முதல்வர் நீதான், அடுத்த ஜெ ஜெயலலிதா நீதான் சொல்லி தன்னை ஒரு முத தன்னை ஒரு முதல்வராகவே கற்பனை பண்ணி கொண்டு தன்னுடைய நடை, உடை, பாவனை எல்லாத்தையும் மாற்றி ஒரு முதல்வர் போல மாற்றிக்கிட்டு அந்த ஜெயலலிதா அவர்களுக்கு, முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா அவர்களுக்கு ஒப்பா இவங்க தன்னை மாற்றிக்கொண்டு அவர்கள் குடும்பம் அதை விட மிக சந்தோஷமாக ஒரு முத என்னுடைய அவங்க அந்த குற்றவாளி சசிகலா முதல்வரே ஆயிட்டாங்க புரட்சி தாய், இனி நம்ம அமைச்சர், நம்ம என்ன வேணாலும் சாதிக்கலாம்னு சொல்லி அந்த குடும்பம் வந்து மிகப்பெரிய ஆர்ப்பரிப்போடு இருந்தாங்க. அப்போ ஒரு மறக்க முடியாத சம்பவம் நடந்தது. இந்த எம்எல்ஏக்கள் வந்து சட்டசபையில் தங்களை நிரூபிக்கணும், பலத்தை காட்டணும். கூவத்தூர் என்ற பகுதியில் ஒரு ரெசார்ட் ஹோட்டலில் வந்து அந்த எம்எல்ஏக்களை தங்க வைத்து, அராஜகம்னே சொல்லலாம், தங்க வச்சு நேராக அங்கிருந்து சட்டசபை கூட்டி பலத்தை நிரூபிக்க அங்கே அடக்கி அடைச்சி வச்சிருந்தாங்க அனைத்து எம்எல்ஏக்களையுமே. இதுவுமே உலகத்துக்கு முதல் முன்மாதிரி. உலகத்துக்கே தங்களுக்கு தேவையான எம்எல்ஏவை பத்திரமாக அடைத்து வைத்து விட்டு பலத்தை நிரூபிக்க கூட்டு செல்வது உலகத்துக்கே முன்மாதிரி. இந்த சம்பவத்துக்கு அப்புறம்தான் பல இடங்கள்ல இது இதை போன்ற நிகழ்வு நிகழ்வுகள் நடந்துச்சு. இதுக்குமே இந்த புரட்சி தாய் தான் சொந்தம். அப்போ தமிழகத்துக்கு வேற வழியில் ஆட்சியில் இல்லாதப்பவுமே இந்த புரட்சி தாயோட அராஜகம் தாங்காது. இனி அடுத்து முதல்வர்னு சொல்றாங்க. நம்ம நம்பி வந்து ஓட்டு போட்டது ஜெயலலிதாவுக்கு தான் ஓட்டு போட்டிருக்கோம், மரணம் அடைஞ்சிட்டாங்க. ஆனால் தட்டி கேட்க வேண்டிய எம்எல்ஏ எம்எல்ஏக்கள் எல்லோருமே புரட்சித்தாய் பின்னால் நின்றுட்டு புரட்சித்தாய் தான் முதல்வர் அப்படின்னு சொல்லி ஓ பன்னீர்செல்வத்தையும் பிரச்சனை பண்ணி அவரையும் கழட்டி விட்டாங்க. அவர் தனியாக இருந்துட்டு இருந்தார். தன்னை முதல்வரை நிறுவ நினைச்சிட்டாங்க. ஒரு சராசரி மனிதரால் எதுவுமே செய்ய முடியாது. அதான் சொன்னேன், கடவுள் வேலை செய்வான்னு சொல்லி. அந்த சமயத்தில் தான் ஒரு அருமையான காரியத்தை கடவுள் செய்தார். ஒரு நல்ல மனிதரை, ஒரு வீரம் மிக்க மனிதரை அப்ப நான் பார்த்தேன். வித்யாசாகர் ராவ். அப்பொழுது தமிழக கவர்னர் இருந்தவர். எப்பொழுதுமே ஒன்று தெரிஞ்சுக்கணும், ஒரு ஜாதியோ ஒரு மதமோ அல்லது ஒரு தமிழ் தெலுங்கு இனமோ ஒரு அதனால வந்து ஒரு நல்ல மனிதர்னு சொல்லி தீர்மானிக்க முடியாது. இதில் பார்த்தீங்கன்னா புரட்சி தாய் வந்து சுத்தமான தமிழர், தமிழ் ஜாதி ஒன்றில் பிறந்தவங்க தான். அதே சமயத்தில் வித்யாசாகர் ராவ் அப்படிங்கிற பேர் பார்க்கும்போது அவர் தெலுங்கு, ஆனால் தெலுங்கு தெலுங்கு சேர்ந்தவன் தெ தோணுது. இன்றைக்குமே நம்ம இதில் நிறைய பேர் வந்து தமிழகம் தமிழக மக்களுக்கு தான் தெலுங்கர்கள் அப்படின்னு பிரச்சனை வாங்கிட்டு இருக்கோம். மிகப்பெரிய தவறு. இந்த விஷயத்தில் வித்யாசாகர் ராவ் ஆற்றிய தொண்டு மிகப்பெரிய தொண்டு. ஓகே, சட்டப்படி அவர்களிடம் எம்எல்ஏ இருக்காங்க. அப்போ இந்த வித்யாசாகர் ராவ் சட்டப்படி செய்யணும்னா சட்டசபைக்கு அவர்களை அழைத்து வந்து பலத்தை நிரூபிக்க வைத்து பார்த்துவிட்டு புரட்சி தாய்க்கு முதலமைச்சர் பட்டம் சூட்டியிருக்க வேண்டும். அதான் அவர் செஞ்சிருக்கணும், அதான் சட்டம். ஆனால் சட்டத்தை மீறினார் அவர். அந்த அஞ்சாம் தேதி முன்னாள் முதல்வர் மரணம் அடைஞ்ச பிறகு தொடர்ச்சியாக இவங்க வந்து எங்களுக்கு வந்து வாய்ப்பு கொடுங்க, நாங்கள் வந்து சட்டசபை நிரூபிக்கிறோம், எங்கள் புரட்சி தாய் சின்னம்மா முதல்வர் ஆக்கணும்னு சொல்லி தொடர்ச்சியாக பிரச்சனை கொடுக்குறாங்க. தொடர்ச்சியாக அவர் ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி புறக்கணிச்சிட்டே இருந்தார். அவங்களுக்கு அந்த பட்டமளிப்பு, பட்ட சூட்டு விழாவை வந்து இப்போ புறக்கணிச்சிட்டே இருந்தார். அவங்களுடைய வழக்கு வந்து அப்போ சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு நெருங்குற அளவுக்கு இருந்தது. இவர் கொடுக்கவே இல்லை. ஆனால் இவர் நினைச்சிருந்தாருன்னா அவங்களுக்கு வந்து சட்டப்படி அந்த புரட்சி தாயை வந்து முதல்வர் ஆக்கியிருக்கலாம். முதல்வர் ஆயிருந்தாங்க அப்படின்னா சுப்ரீம் கோர்ட்டில் தீர்ப்பு வேற மாதிரி வந்திருக்கலாம், வேற மாதிரி வந்திருக்கலாம் நிச்சயமாவே. வேற மாதிரி இந்த தமிழகம் ஆக்கிரமிப்புக்கு அவங்க குடும்ப நபர்களுக்குள்ள போயிருக்கலாம். இவர் பட்டம் அந்த முதல்வராக பட்டம் சூட்டவே இல்லை. அந்த சட்டசபையை கூட்டி இவர்கள் நிரூபிக்கவும் சொல்லலை. இவங்க கூவத்தூர்ல தொடர்ச்சியாக உட்காந்துக்கிட்டு இவர்கள் ஆட்டம் போட்டுக்கிட்டு மகிழ்ந்துக்கிட்டு இப்போ சின்னம்மா புரட்சித்தாய் வாழ்கன்னு சொல்லி கூ கூவிட்டு இருந்தாங்க. இந்த அம்மா டேபிளில் உட்காந்துக்கிட்டு கையெழுத்து போடுற மாதிரி அந்த மாதிரி முதல்வர் போல பாவனையில் தன்னை ஒரு முதல்வரை சித்தரிச்சிருந்தாங்க. அதுக்கப்புறம் வந்து இந்த புரட்சி தாய் வந்து அதிமுகவுடைய ஜெனரல் செக்ரட்டரிம்பாங்க, காரிய பொதுச் செயலாளராகவே மாறிட்டாங்க. ஆனால் இவங்க சொன்னதை வித்யாசாகர் ராவ் கேட்கல, கேட்க மாட்டேன்ட்டாரு. ஒரு காலகட்டத்தில் என்ன பண்ணாருன்னா நெடும் லீ விடுமுறை, தொடர் விடுமுறைட்டு அவர் போயிட்டார். இவங்களுடைய டார்ச்சர் தாங்காம தொடர் விடுமுறை அப்படின்னு அவர் போயிட்டார். கவர்னர் இல்லாமல் பதவி ஏற்க முடியாது. அப்போ இந்த புரட்சி தாய் கும்பலுக்கு வேறு வழியே இல்லை. சுப்ரீம் கோர்ட்டில் போய் மனு போட்டாங்க. இப்போ எங்களுக்கு வந்து எம்எல்ஏக்கள் கையில் இருக்காங்க, எங்களை வந்து முதல்வராக என்னை பதவியேற்க வைக்கணும், எம்எல்ஏக்கள் என் பின்னால் நிற்கிறாங்கன்னு சொல்லி சுப்ரீம் கோர்ட்டில் ஒரு வழக்கு தொடர்ந்தாங்க. மறக்க முடியாத வழக்கு. அப்போ நீதியரசர்கள் வந்து சட்டப்படி அந்த அம்மா சொல்கிறது சரி, புரட்சி தாய் சொன்னது சரிதான், ஆனாலுமே ஒரு அழகான தீர்ப்பு கொடுத்தாங்க. கொஞ்ச நாளில் உங்கள் தீர்ப்பு வந்துடும் இல்லையா, அது வரைக்கும் கொஞ்சம் பொறுத்துருங்க, உங்கள் தீர்ப்பை பார்த்துக்கிட்டு அப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு முடிசு பட்டம் சூட்டுவதை பற்றி பரிசீலிக்கலாம், நாங்கள் கவர்னர்கிட்ட சொல்கிறோம்னு சொல்லி அப்போதைக்கு அந்த பிரச்சனையை நிப்பாட்டி வச்சுருந்தாங்க. பதினாலு பிப்ரவரி ரெண்டாயிரத்தி பதினேழு மறக்க முடியாத நாள். இந்த உச்ச நீதிமன்றத்தில் இந்த புரட்சி தாய்க்கு எதிராக அந்த தீர்ப்பு வந்த நாள். ஒரு பெஞ்ச் அப்படிம்பாங்க, ஒரு நீதியரசர் இல்லை, இரண்டு நீதியரசர்கள் சேர்ந்து கொடுத்த தீர்ப்பு. ஒரு வந்து பி சி கோஸ் நீதியரசர் அவர்கள், இன்னொரு வந்து இன்னொருவர் வந்து அனிதா ராய். இந்த இரண்டு நீதியரசர்களும் சேர்ந்து புரட்சி தாய்க்கு தீர்ப்பு கொடுத்தாங்க. அவங்க என்ன தீர்ப்பு கொடுத்தாங்கன்னா, அந்த Michael John Michael D Cunha கொடுத்த அந்த தண்டனை தீர்ப்பு, நான்கு வருஷ தண்டனை அபராதங்கள், அதை அப்படியே நாங்கள் ஏற்றுக்கிறோம், அதில் ஒரு சின்ன மாற்றம் இல்லை, அவர் கொடுத்த தீர்ப்பு மிகச் சரியான தீர்ப்புன்னு சொல்லி தீர்ப்பு கொடுத்தாங்க. இருபத்தி நாலு மணி நேரம் சரண்டர் ஆகணும் அப்படின்னு சொல்லி ஒரு கட்டளையும் போட்டாங்க. தன்னை முதல்வராகவே நினைத்து கொண்ட புரட்சித்தாய் தங்கள் தங்களுடைய குடும்ப பெண்மணி முதல்வர் ஆயிட்டாங்க, நம்மெல்லாம் மந்திரிகள்னு சொல்லி நினைச்சுக்கிட்டு இருந்த புரட்சித்தாயின் குடும்பங்கள் இத்தனை கோடி மக்களால் ஒன்றுமே பண்ண முடியல. ஒரு தொடர்ச்சியான அராஜக போக்கு. முதல்வர், முன்னாள் முதல்வர் எப்படி மரணம் அடைஞ்சாலும் கூட மர்மம் விலகலை. எதையுமே இந்த சராசரி மக்களால் ஒன்றுமே பண்ண முடியாமல் ஏக்கத்தோடு பார்த்து கொண்டிருந்த காலகட்டங்கள். அதான் கடவுள் தன்னை நிரூபித்த நேரம். அதை விட இந்த மறக்க முடியாத மனிதர் வித்யாசாகர் ராவ் கவர்னர், அவரை பின்னணியிலிருந்து இறக்கிய மத் இயக்கிய மத்திய பாஜக என்னால் மறக்கவே முடியாது. பாரதிய ஜனதா தமிழகத்துக்கு அநேக நல்ல காரியம் செஞ்சிருக்கு. அதில் முதன்மையான நல்ல காரியம் இதுதான். நம்ம இதெல்லாம் நம்ம நினைக்கிறதே இல்லை. அப்புறம் வேற வழியே இல்லாமல் இந்த புரட்சி தாயும் அந்த கூட்டணியும், அந்த நாலு பேரில் முன்னாள் முதல்வர் மட்டும் மரணம் அடைஞ்சாங்க. சசிகலா, இளவரசி, அப்புறம் சுதாகரன், இவங்க மூணு பேரும் சிறைக்கு சென்று ஊதுபத்தி உருட்டினாங்க. அது அதுக்கப்புறம் அடுத்த கதை. அது உண்மையாகவே இவர்கள் மட்டும் ஆட்சிக்கு வந்திருந்தாங்கன்னா தீர்ப்பு ஒரு பயல மாறி வரலாம் முதல்வர் அப்படிங்கிறனால. இல்லை, இந்த புரட்சித்தாய் வந்து ஜெயிலுக்கு போனே அந்த குடும்பத்திலிருந்து அடுத்த ஒரு குட்டி புரட்சித்தாய் தமிழக முதல்வர் ஆகிருக்கலாம். அது எல்லாமே தடுத்து நிறுத்தப்பட்டது இதுதான். அதே போல் ஒருத்தவங்களை உயரத்துக்கு போக விட்டு கீழே போட்டுடணும். அப்போ தான் அந்த வழியெல்லாம் புரியும். கீழே இருக்கவங்க கீழே விழுந்தாலும் பெருசாக நமக்கு வழி தெரியாது. உயரம் போய் கீழே விழுகணும். அதுவுமே ஒரு பாராட்டத்தக்க விஷயங்கள். இதில் இன்றைக்குமே அந்த குடும்பம் ஏக்கத்தோடு இருக்கும். அவ்வளோ தூரத்துக்கு வந்துட்டோம், கை கேட்டிருச்சு, பக்கத்தில் முதல்வர் நாற்காலி, முதல்வராக கற்பனை பண்ணிக்கிட்டாங்க குடும்பமே, எட்டி பிடிக்கிறது. ஆனால் அப்படியே முடியாமல் காலத்துக்குமே முடியாமல் போச்சு. இன்னைக்கு அந்த குடும்பத்தில் அநேகர் உயிரிழந்துட்டாங்க. மிச்சம் இருக்க நபர்கள் இந்த புரட்சித்தாய், தினகரன், இவர்களாம் வந்து ஏக்கத்தோட இன்னும் ஏதாவது நமக்கு ஒரு வாய்ப்பு கிடைக்காதுன்னு சொல்லி ஒரு நரிகளை போல காத்து கிடப்பாங்க. மறக்க முடியாத மனிதர் வித்யாசாகர் ராவ். அதே போல் வந்து அந்த சமயத்தில் ஆட்சிக்கு வந்தவர் தான் எடப்பாடியார். அவர் வந்து அதுக்கப்புறம் அவர் வந்து முதல்வராக வந்தார். புரட்சித்தாயோட க கை காமிச்சாங்க, இவர் தான் முதல்வர்னு சொல்லி எடப்பாடியார். எனக்கு அப்போ வந்து எடப்பாடியார் மேலே எனக்கு கொஞ்சம் கோபம். நான் ஓ பன்னீர்செல்வம் பக்கத்தில் இருந்தேன். ஏன்னா இந்த எடப்பாடியார் இந்த புரட்சித்தாய் பக்கம் நின்றுவாருன்னு சொல்லி. ஆனால் அப்பவுமே அவரை அருமையாக பலப்படுத்தியது மத்திய அரசு தான், பாரதிய ஜனதா தான். அவருக்கு தேவையான இதை எடப்பாடியாருக்கு செய்து கொண்டு அவரே அந்த புரட்சித்தாயை கட்சியை விட்டு நீக்க வச்சாங்க. கட்சி பக்கத்தில் வரவே கூடாதுன்னு எடப்பாடியாரே பண்ணி அதுக்கப்புறம் மிச்சம் இருந்த காலத்தை மிகச்சிறப்பான ஆட்சியாக மாற்றி கொடுத்தார் எடப்பாடியார். என்னால் மறக்க முடியாத ஒரு காலகட்ட ஆட்சி அது. உண்மையாகவே ஒரு மக்கள் ஒரு சிறிய குறை சொன்னால் கூட அன்றைய முதல்வர் எடப்பாடியார் அவருடைய மந்திரி சபை உடனுக்குடன் மக்கள் பிரச்சனைக்கு பதில் சொல்லுவாங்க. மந்திரிகள் உடனுக்குடன் இந்த மாதிரி பிரச்சனையா இது பண்ணியிருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. மறக்க முடியாத ஆட்சியாக இருந்துச்சு.
ஏன் தோக்கடிச்சோன்னு சொல்லி, ஏன் தோத்தோன்னு சொல்லி எடப்பாடியாருக்கும் இப்பவும் புரியாது, ஏன் தக்க தோக்கடிச்சோன்னு சொல்லி மக்களுக்கும் இப்போ புரியாது. இப்போ கூட மக்கள் ஏக்கத்தோடு இருப்பாங்க, ஒரு நல்ல மனுஷனை தோக்கடிச்சோன்னு சொல்லி. ஆனால் வருங்காலம் வருங்காலம் அவருக்கான காலம் என்று நினைக்கிறேன். இந்த நிகழ்வெல்லாம் பார்க்கும்போது தான் கடவுள் இருக்கிறார் அப்படின்னு சொல்ல தோணும். நம்மால் முடியல, அந்த சட்டம் ஒழுங்கு அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. நமக்குள்ள தைரியம்லாம் மீறிய தைரியம் நேர்மையெல்லாம் உண்டு. சட்டம் ஒழுங்கு உலகம் பூரா இது இருக்குது. உலகம் பூரா இந்த சட்டம் ஒழுங்கு, அது குறிப்பாக இந்த இதை போன்ற நாடுகளில் வந்து அதை வச்சு நம்மளை பயமுறுத்திக்கிட்டே இருப்பாங்க. அப்போ நம்மால் முடியாதுங்கும் போது கடவுள் சில சமயம் மக்களுக்கான நல்ல காரியம் செய்வார்னு சொல்லி தோண வச்ச நிகழ்வு. நன்றிகள்.